கோடை காலத்துக்கு ஏற்ற பழம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு வந்து பொதுவாக என்ன அப்படின்னு தெரியும்னு சொன்னால் நமக்கு வந்து ஆரஞ்சு நல்ல குளிர்ச்சி அப்படின்னு. சீத்தாப்பழம் ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சியான பழம், அருமையான பழம். இந்த சீத்தா பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம் கோடை காலத்தில், நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு, சாத்துக்குடி இவைகள்லாம் இந்த மாதிரி பழங்களை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். முதன்மையானது வந்து சீத்தாப்பழம். பழங்களை எப்பவுமே வந்து நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்டா மாதிரி. ஒரு பழத்தை ஜூஸ் போட்டிங்கன்னா அதில் இருக்கிற சத்து 60% வீணாக போயிடும். அது மென்று கடித்து நல்லா குதப்பி சாப்பிட்டிங்கன்னா முழு சத்தும் கிடைக்கும். 50 ரூபா கொடுத்து பழம் வாங்கிட்டு 40 ரூபா வேஸ்ட் பண்ணுறது முட்டாள்தனம். 50 ரூபாயினுடைய சத்தும் ஒன்று கிடைக்கணும்னா பழங்களை அப்படியே சாப்பிடுவது என்பது தான் சரி. அப்படி சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும்.